சாந்தம்மா ரொம்பவும் சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா அவங்களோட பையனுங்க கிட்ட இருந்து அவங்களுக்கு செய்தி வந்தது. அவங்க பையனுங்களை பார்க்க போறாங்க. அவங்களுக்கு 2 மகன்கள், பவன், ராஜுன்னுட்டு. கல்யாணமாகி 2 பேரையும் தனித்தனியா வச்சுட்டாங்க சாந்தம்மா. அவங்க மட்டும் தனியா வீட்டில் இருந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் அவங்க பையனுங்க கிட்ட இருந்து மெசேஜ் வரவும் கிளம்பி ஆசையா அவங்க பார்க்க போனாங்க. ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க 2 மகன்களையும். பெரியவனே, சின்னவனே, எப்படிடா இருக்கீங்க?
அம்மா நல்லா இருக்கோம்மா. ஆமாமா, எங்களுக்கு என்ன நல்லா தானே இருக்கும்.
அப்பா, இப்பவாது இந்த அம்மாவை கூப்பிடணும்னு தோணுச்சே, அதுவே எனக்கு சந்தோஷம் தாண்டா.
அம்மா, உனக்கு தான் உன் மருமகள்ங்க பத்தி நல்லா தெரியுமே. வருஷத்துல 6 மாசம் என் வீட்டுல இரு, மீதி இருக்க 6 மாசம் தோ சின்னவன் வீட்டுல இருமா. அப்படிதாம்மா இருந்துக்கணும். இப்பெல்லாம் மருமகள்ங்க அப்படி இருக்காளுங்க. ஆமாமா, அண்ணன் சொல்றதும் கரெக்டு தான். 6 மாசம் இங்க 6 மாசம் அங்கன்னு மாத்தி மாத்தி இருந்து.
நல்லா இருக்குடா நீங்க பேசுறது எல்லாம். 6 மாசம் இங்க அங்கனா ரொம்ப கஷ்டம்டா எனக்கு இதெல்லாம். ஏன்டா இப்படி பேசுறீங்க?
ஆமாமா, எங்க பொண்டாட்டிங்களை வச்சுட்டு எங்களால சமாளிக்கவும் முடியல. அவளுங்களும் சும்மா இருக்க மாட்டேங்கிறாளுங்க. உனக்கு இது கஷ்டமா இருந்தா அப்ப என்ன பண்ணும் நீயே சொல்லுமா. உனக்கு எது பிடிக்கும்னு நீ சொன்னாதானே தெரியும்.
வேணும்னா 6 மாசம்லாம் முடியாதுப்பா. கொஞ்ச நாள் உன் வீட்டில், கொஞ்ச நாள் சின்னவன் வீட்டில், இப்படி வேணா மாற்றி மாற்றி இருந்துக்கிறேன். இதுக்கு நீங்கள் சரின்னு சொன்னால் உங்கள் கூட வந்து நான் தங்க ஒத்துக்கிறேன். இல்லைன்னா நான் பாட்டுக்கு தனியாகவே இருந்துக்கிறேன்டா. நான் ரொம்ப நாளும் ஒரே வீட்டில் இருந்துட முடியாதுடா. அவங்க உங்களுக்குன்னு இப்போ குடும்பம் ஆயிடுச்சுல, எப்படி அப்படின்னு சாந்தம்மா சொன்னதுக்கு ராஜு பவன் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் அவங்க சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அப்போ எப்படி சொன்னாங்க சாந்தம்மா கிட்ட.
சரிம்மா, நீ சொல்றதுக்கு நாங்க ஒத்துக்கிறோம். முதல்ல என் வீட்டுக்கு வா, கிளம்பி வாமா, என் கூட வீட்டுக்கு போலாம் வா.
அப்படி சொல்லிட்டு பவன் சாந்தம்மாவை அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. பெரிய மருமக ஹேமா அங்க இருந்தா. சாந்தம்மாவை வந்து வரவேற்தா ஹேமா. அவங்க கிட்ட நல்லா விசாரிச்சா. என்னத்த ரொம்ப இழைச்சு போயிருக்கீங்க போல இருக்கு, சரியா சாப்பிட்றீங்களா இல்லையா? நல்லா கவனிச்சுக்கிறீங்களா உங்களை? நான் நல்லா தாம்மா சாப்பிட்றேன். தனியாக இருக்கேன்ல, சமைச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, அப்படியே வாழ்க்கையை வாழ்ந்துக்க வேண்டியதான். நீ எப்படிம்மா இருக்க? நான் நல்லா தான் இருக்கேன். எங்கள் வீடை பார்த்தீங்களா எப்படி நல்லா பணக்காரங்க இருக்க மாதிரி இருக்குன்னுட்டு. ஏன்னா நாங்கள் இப்போ பணக்காரங்கல்ல, இந்த ஏரியாலே எங்களை மாதிரி பணக்காரங்க யாரும் இல்லத்த. சரி, என்னத்தை சாப்பிட்றீங்க? நீ எது கொடுத்தாலும் சாப்பிட்றேம்மா. எனக்கு பழைய சாதம் கஞ்சி இருந்தா கூட போதும் எனக்கு. அத்தை, நீங்கள் எங்கள் ரேஞ்ச் தெரியாமல் பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் தினமும் நான்வெஜ் தான் சமைப்போம் தெரியுமா?
பார்த்துமா, ரொம்ப செலவு பண்ணிடாதீங்க, சிக்கனமாவும் இருங்க. அத்தை, நான் தான் சொல்றேன்ல, பணக்காரங்கன்னா அந்த தகுதியை நாங்கள் மெயின்டைன் பண்ணணுன்னுட்டு. இன்னைக்கு சமைச்சு போடுறேன் பாருங்க, உங்களுக்கு வாழ்க்கையில நீங்க அப்படி சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. பல விதமான சமையல் வகைகள் உண்டு இன்னைக்கு உங்களுக்கு, சாப்பிட்டு பாருங்க தெரியும். நீ ஏன் எல்லாத்தையும் சமைக்க போறியா என்ன? எப்படிம்மா முடியும்? நான் எதுக்கு பண்ண போறேன்? ஐயோ, அதுக்கு தான் சமையல்காரங்க இருக்காங்களே. நான் தான் சொன்னேன்ல நாங்கள் ரிச்னுட்டு, அவங்க பார்த்துப்பாங்க எல்லா வேலையும் அப்படின்னு ஹேமா அவங்க வீட்டில் இருந்த குக் கிட்ட விதவிதமாக சமையல் சமைக்க சொன்னா. சாந்தம்மாவும் ஹேமாவும் ஹாலில் உட்காந்துட்டு இருந்தாங்க. குக்கு சமைக்கிற சமையலோட வாசனை ஹால் வரைக்கும் வந்தது. அவங்களுக்கு நல்லா கமகமான்னு இருந்தது. வகை வகையான வெரைட்டி எல்லாம் பார்த்து உட்காந்துக்கிட்டு ஆச்சரியப்பட்டாங்க சாந்தம்மா. என்னம்மா இது, இவ்வளோ வகை வகையான ஐட்டங்களா? அத்தை, நான் தான் சொன்னேன்ல நாங்கள் பணக்காரங்க வெரைட்டியாக பண்ணுவோன்னுட்டு. இப்போ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க
அம்மா, உனக்கு பிடிக்குமேன்னு ஸ்வீட் கூட செய்ய சொன்னேன், சாப்பிட்டு பாருமா
அப்படின்னு சாந்தம்மா கிட்ட அவங்க பையனும் மருமகளும் சொல்லவும், சரி இவங்க சமைச்சிருக்கதை நம்ம சாப்பிட்டு பார்ப்போம், சமையல்காரங்க தானே சமைச்சாங்க, நல்லா இருக்கா என்னன்னு பார்க்கலான்னுட்டு சாப்பிட ஆரம்பிச்சாங்க சாந்தம்மா. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்து வயிறு நிறைய சாப்பிட்டாங்க. அம்மாடி போதுமா, வயிறு ஃபுல்லாகிடுச்சு, இதுக்கு மேலே சாப்பிட முடியாது. அத்தை நல்லா சாப்பிட்டீங்களா? அப்போனா லஸ்ஸி சாப்பிடுங்க. லஸ்ஸி சாப்பிட்டுட்டு ஏசி போட்டு ரூமில் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நாங்கள் தொந்தரவு பண்ண மாட்டோம், நீங்கள் ஹாயாக ரெஸ்ட் எடுக்கலாம் அத்தை. நம்ம வீடு தான் பணக்கார வீடாச்சே.
அம்மா, உனக்கு வேற ஏதாவது வேணும்னா சொல்லுமா, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா, வயிறு நிறைய சாப்பிட்டுட்டேன்டா, நல்லா தூக்கம் வருது. சரி கொஞ்ச நேரம் போய் தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்டா அப்படின்னு சாந்தம்மா ரூமில் ஏசி போட்டு நல்லா ஹாயாக ரெஸ்ட் எடுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா தூங்கிட்டு இருந்தபோது தான் நிறைய வெளியே இருந்து சத்தம் வந்தது. சத்தம் கேட்டு வெளியே வந்தாங்க சாந்தம்மா. அப்போ மகனும் மருமகளும் இப்படி பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டாங்க. ஏங்க இங்கே பாருங்க, உங்கள் அம்மா இங்கே இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்னதான் இருந்தாலும் கிராமத்தை சேர்ந்தவங்க தானே, அவங்களுக்கு எப்படி நம்மள மாதிரி நடந்துக்க தெரியும். முதல்ல அவங்கள அனுப்புகிற வழியை பாருங்க, எனக்கு அவங்கள பிடிக்கல சொல்லிட்டேன்.
ஹேமா, எங்க அம்மா இங்க இருக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? அவங்க ஏதாவது உன்னை வேலை வாங்குறாங்களா என்ன? நான் தான் எல்லாத்துக்கும் வேலைக்கு ஆள் போட்டிருக்கேனே, அப்புறம் என்ன பிரச்சனை?
ஏங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது. வேணும்னா அவங்கள ஏதாவது ஆசிரமத்தில் போய் சேர்த்து விடுங்க. என்னாலலாம் இவங்களை இங்கே வச்சுக்க முடியாதுங்க. இப்படி ஹேமாவும் பவனும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை எல்லாத்துலேயும் தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க சாந்தம்மா. அவங்களுக்கு கண்கள்லேருந்து கண்ணீரே வந்துருச்சு. நம்மளால எதுக்கு கஷ்டம்னுட்டு பெட்டியை தூக்கிட்டு வந்தாங்க. அங்கேருந்து போகணும்னு நினச்சாங்க சாந்தம்மா.
என்னம்மா அதுக்குள்ள கிளம்பிட்ட? இங்க ஒரு 6 மாசம் இருப்பேன்னு நினைச்சேன், அப்புறம் தான் தம்பி வீட்டுக்கு போனோம். ஏமா இப்பவே கிளம்பிட்ட? இங்கே இருமா.
என்னங்க, உங்க அம்மா தான் கிளம்புறேன்னு சொல்றாங்கல்ல, போகட்டும் விடுங்க. நீங்க எதுக்கு அவங்கள தடுக்கிறீங்க?
அம்மா, அது அது வந்துமா.
இல்லப்பா, வீட்டில் எல்லாத்தையும் அப்படியே அப்படியே போட்டுட்டு வந்தேன். நீ கூப்பிட்டியேன்னு வந்த. உன் தம்பியும் ஒரு தடவை எட்டி பார்த்துட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன்ப்பா அப்படி சொல்லிட்டு சாந்தம்மா பெரிய பையன் பவனோட வீட்டில் இருந்த சின்ன பையன் ராஜுவோட வீட்டுக்கு போனாங்க. ராஜுவோட வைஃப் நீலிமா அவங்கள வரவேற்த்தா. என்னங்க அத்தை, ரொம்ப இழைச்சு போயிட்டீங்க, வேலை வேலைக்கு சாப்பிட்றீங்களா இல்லையா? ஆ, நல்லாதாம்மா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். தான் தனியாகவே சமைச்சு சாப்பிட்றேன்ல, போர் அடிக்குது, என்ன பண்ண சொல்கிற?
அம்மா, நீலிமா எப்பயும் இப்படிதான் விசாரிப்பா எல்லாரையும். நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதம்மா.
சரிப்பா, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? நீங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களே, நான் தொந்தரவு கொடுக்குறேன். அத்தை, நாங்கள் எப்படியோ சமாளிச்சுக்கிட்டே இருந்துக்கிறோம் அத்தை. இவர் கூலி வேலைக்கு போகிறாரு, நான் கூட ஃபேக்ட்ரியில் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். அந்த வருமானத்தில் எப்படியோ சமாளித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அத்தை. எங்களால் முடிஞ்சதை செய்கிறோம் அத்தை.
நீலிமா, இப்ப எதுக்கு அம்மா கிட்ட இதெல்லாம் சொல்லி தொந்தரவு பண்ற?
அத்தை கிட்ட சொல்லாமல் வேற யார்கிட்டங்க சொல்லுவேன்? ஏதாவது ஒரு வேலையை பார்த்து நம்மளும் கொஞ்சம் லைஃப்பில் செட்டில் ஆக வேண்டாமா? எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம இப்படி காலத்தை ஓட்ட போகிறோம்? முன்னேற வேணும்ல, கண்டிப்பாக முன்னேறணும். நீங்களாவது எடுத்து சொல்லுங்க அத்தை உங்கள் பையனுக்கு. ஏப்பா, அவளும் நல்லதுக்கு தானே சொல்கிறா. பொண்டாட்டி சொல்கிறத கேட்டு உருப்படுற வழியை பாரு. விடுங்க அத்தை, அப்புறமா இதெல்லாம் பார்த்துக்கலாம். ஆமா, உங்களுக்கு என்ன சமையல் சமைக்கட்டும்? பூரி குருமா சாப்பிட்றீங்களா? நான் சூப்பராக சமைப்பேன், அதை சாப்பிட்டு பாருங்க அத்தை அப்படின்னு நீலிமா அவங்க அத்தைக்கு தண்ணியிலே செஞ்ச பூரி தண்ணியான குருமாவை செஞ்சு கொடுத்தா. அதை பார்த்து ஷாக் ஆனாங்க சாந்தம்மா. அப்போ அவங்க, ஏம்மா நீலிமா, நீலிமான்னு பேர் வச்சதுக்காக நீர்லேவா பூரியும் அதுக்கப்புறம் குருமாவும் பண்ணுவ? இது வரைக்கும் அப்படி ஒன்று நான் சாப்பிட்டதே இல்லைம்மா. என்னதான் பண்ண சொல்கிறீங்க? நாங்கள் என்ன உங்கள் பெரிய பையன் மாதிரி பணக்காரங்களா என்ன? இருக்கிறத வச்சு தான் சமைக்க முடியும். ஏதோ எங்களால் முடிஞ்சதை சமைச்சிருக்கோம் த. இப்படி தான் நாங்களும் சாப்பிட்றோம்.
நீலிமா, எதுக்கு இப்படி சொல்லிட்டு இருக்க? ஏதோ வருமானம் வருதுல, எதுவுமே வராத மாதிரி அம்மா கிட்ட ஏன் இப்படி புலம்பிட்டு இருக்க?
அட சும்மா இருங்கங்க, இருக்கிறத வச்சு நானே ஆக்கி போட்டிருக்கேன். இதில் வேற கொத்த வேறையா? இதை சொல்லாத அதை சொல்லாத அம்மா கிட்ட சொல்லாதன்னுட்டு. அத்தை இங்கே பாருங்க, வீட்டில் மல்லிகை சாமான் எல்லாம் காலி ஆயிடுச்சு. அதனால தான் தண்ணியிலே எல்லாம் சமைக்க வேண்டிய நிலமை. எங்கள் நிலைமை இதான்னுட்டு உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன் அத்தை. என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க, என் நிலைமையை தான் சொன்னேன். என்னடா சம்பாதிக்கிறியா இல்லையா நீனு? கொஞ்சமாவது மாறி இருப்பேன்னு நினச்சேன், மாறவே இல்லையாடா நீனு? இவராது மாறுறதாது கொஞ்சம் கூட மாறவே மாட்டாரு அத்தை. நீங்கள் வரத்துக்கு முன்னாடி கூட சொன்னேன், உங்கள் அம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வராதீங்க, நம்மளே கஷ்டப்படுறோம், பாவம் அவங்களும் வந்து நம்ம கூட கஷ்டப்படணுமான்னுட்டு. எங்கே கேட்குறாரு? சொன்னதை கேட்குதா தானே?
நாங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இப்போ உங்களையும் நாங்கள் கஷ்டப்படுத்துகிறோம். எங்கள் நிலைமைய சொன்னால் புரிஞ்சுக்கிறாங்களா யாராவது?
நீலிமா, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா?
நான் எதுக்கு அங்கே அமைதியாக இருக்கணும்? இருக்கிறத தானே சொன்னேன், இல்லாததையா சொன்னேன் அப்படின்னு நீலிமாவும் ராஜுவும் சண்டை போட ஆரம்பித்தாங்க. சின்ன பையன் வீட்லேயும் இப்படி தானான்னுட்டு ரொம்ப வருத்தத்தோடு அங்கேருந்து கிளம்பி நடந்து போயிட்டு இருந்தாங்க சாந்தம்மா. ராஜு எவ்வளோ கூப்பிட்டு பார்த்தான், ஆனால் சாந்தம்மா அதை காதிலே வாங்கிக்கல. அவங்க பாட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சாங்க. அம்மா இப்படி வருத்தப்பட்டு போகிறத பார்த்த ராஜு உங்ககிட்ட,
அம்மா, தனியா எப்படிம்மா நீ போவ? நானாவது வரேம்மா உன் கூட.
பிறக்கிறப்போ நான் என்ன கூட யாரையாதோடையா வந்தேன்? தனியாக தானப்பா பிறந்தேன். இருக்கிற காலம் வரைக்கும் தனியாக தான் இருக்கணும்னு ஏன் தலையில் எழுதியிருக்கு. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா. என்னதான் நீங்கள் ரெண்டு பேரும் சரியாக பார்த்துக்கல, உங்கள் பொண்டாட்டிங்களையாவது ஒழுங்காக பார்த்துக்கோங்கப்பா. அம்மாவை விட்டா மாதிரி அவங்கள விட்டுடாதீங்க. நம்பி வந்த பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சாந்தம்மா கண்களில் இருக்க கண்ணீரை தொடச்சிட்டு அங்கேருந்து போனாங்க. பாவம், பாரிஜாதத்துக்கு நல்ல மருமக வருவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்த மருமகளுக்கும் அவங்களுக்கும் தினமும் சண்டை தான். தினமும் இப்படி வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நிம்மதியாக தூங்க கூட முடியல பாரிஜாதத்துக்கு. ஒரு நாளைக்கு, இங்கே பாருமா ரோஜா, இப்படி நிம்மதியே இல்லாமல் இருக்கும். தினமும் நீ இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா எப்படி நிம்மதி வரும் சொல்லு? ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறம்மா? எல்லாரும் நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்காங்கம்மா. நம்மளை கேலி பண்ணி சிரிக்கவும் செய்கிறாங்க தெரியுமா? அத்தை, நீங்கள் எது சொல்கிறதா இருந்தாலும் உங்கள் சின்ன மருமக கிட்ட சொல்லுங்க. தினமும் அவ தான் சண்டை போடுறா, நான் ஒன்றும் சண்டை போடுறதில்ல. அவகிட்ட முதல்ல சொல்லிட்டு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே சின்ன மருமக ரம்யா அங்கே வந்தா. வந்ததும் வராதம்மா அவங்கள கேள்வி கேட்டா. என்ன என்ன நான் சண்டை போடுறேனா? நீ தான் பெரிய மூக்கி சண்டை போடுற. என்ன ஏன் மூக்கிய நீ கிண்டல் பண்றியா? ரொம்ப வாய் தான் உனக்கு. என்ன ஏதாவது சொன்னா உன் வாயே இல்லாத மாதிரி பண்ணிடுவேன், ஜாக்கிரதை. நீ வாய் இல்லாம பண்ணுவியா என்ன? உனக்கு பல்லே இல்லாம பண்ணிடுவேன் பார்த்துக்கோ. அப்பா, தினமும் உங்களோட இதே ரோதனையா போச்சு எனக்கு. எப்போ பார்த்தாலும் சண்டை. முதல்ல சமைச்சிருக்கீங்களான்னு போய் பாருங்க, சமையல் செய்கிற வேலையை பாருங்க. வந்து அதுக்கப்புறமா சண்டை போடுற வேலையை பார்க்கலாம். அந்த வேலையை பாருங்க முதல்ல, போங்க. சட்டு புட்டுன்னு சமையல் வேலையை செய்யுங்க போங்க. இங்கே பாருங்க சாதத்தை மட்டும்தான் என்னால் செய்ய முடியும். அதை மட்டும்தான் பண்ணுவேன் நான். சிம்பிளாக சாதம் மட்டும் பண்ணுவாங்களா இவங்க? மற்ற வேலையெல்லாம் நாங்கள் பண்ணணுமா? எந்த வேலையும் செய்யாமல் சிம்பிள் வேலையை மட்டும் நீ எடுத்துக்கிட்டு மற்ற வேலையெல்லாம் நாங்கள் பண்ணணுமா? பாருங்க அப்பப்பப்பா, தினமுமா இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாதம் ஒருத்தர் பண்ணுங்க, காய்கறி ஒருத்தர் பண்ணுங்க, அடுத்த நாளைக்கு டியூட்டியை மாற்றிக்கோங்க. எல்லாத்துக்கும் வழி இருக்குது. எல்லாத்துக்கும் சண்டை தான் வழினா வீடே ரெண்டாக போயிடும் அப்படின்னுட்டு மருமக ரெண்டு பேருங்களும் கிச்சனுக்குள்ளே போனாங்க. கொஞ்ச நேரம் கழித்து பாரிஜாத்தம் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கிச்சன்லேருந்து டடால் படால்னு வர சத்தம் கேட்டுச்சு. பாரிஜாதம் என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பதறி போய் கிச்சனுக்குள்ளே போனாங்க. பார்த்தா ரெண்டு மருமகளும் திட்டிக்கிட்டு இருந்தாளுங்க.
ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறத பார்த்து வருத்தப்பட்டாங்க. மருமக ரெண்டு பேரும் பத்திரகாளிங்க மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னம்மா, எதுக்கு மறுபடியும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஆ பாருங்க அத்தை, நான் செய்கிற சாதம் நல்லா இல்லையா, அவ செய்கிற காய்கறி தான் நல்லா இருக்கான். அத்தை, இவ மூஞ்சி மாதிரியே சாதத்தையும் வடிச்சு வச்சிருக்கா. முகத்தை பார்த்தீங்களா இவளுக்கு? நான் சமையல் செஞ்சதையா குத்த சொல்ற நீனு? ஆ, ஏன் முகத்தையே நீ குத்த சொல்றியா? நீ செஞ்ச சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா எல்லாருக்கும் வாந்தி பேதி தான் வரும். என்னையா குத்த சொல்ற நீ? ச்சே! இங்க பாருங்க அத்தை, சும்மா சும்மா உங்க பெரிய மருமக என்னை வெறுப்பேத்திக்கிட்டே இருக்கா. நான் பாட்டுக்கு சும்மா தானே இருக்கேன். இன்னைக்கு ஒண்ணுல ரெண்டு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். ஒன்று அவ இங்க இருக்கணும், இல்லை நான் இங்க இருக்கணும். பாரு பாரு, உனக்கு என்ன நடக்க போகுதுன்னுட்டு. உனக்கு பைத்தியம் பிடிச்சி கொம்பெல்லாம் முளைக்க போகுது பாரு. சரிதான் போடி, யானை மூக்கி யானை மாதிரி இருக்கு காது. இப்படி ரோஜாவும் ரம்யாவும் பயங்கரமாக மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க சண்டையை தடுக்க முடியாமல் பரிதாபமாக நின்றுக்கிட்டு இருந்தாங்க பாரிஜாதம். அப்போதான் எஸ்ஐ அவங்க வீட்டுக்கு வந்தார். எஸ்ஐயை பார்த்ததும் எல்லாரும் பயந்தாங்க. பாரிஜாதம் அவர்கிட்ட, என்னங்க எஸ்ஐ சார், இவ்வளோ தூரம் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? அட்ரஸ் மாதிரி ஏதாவது வந்துட்டீங்களா என்ன?
அதெல்லாம் எதுவும் இல்லம்மா. உங்க ஊருக்கு யாரோ புதுசா வந்திருக்காங்க, அவங்கள பத்தி விசாரிச்சுட்டு போலாம் தான் நான் இங்க வந்தேன். வேற எந்த விஷயமா நான் வரல. ஆமா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காரே, அவரை பத்தி கேள்விப்பட்டீங்களா? இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் உங்க வீட்டு விஷயத்தையே தெரிஞ்சுக்கிட்டேன்.
எங்கள் வீட்டு விஷயமா? அது என்னங்க?
ஊர்ல இருக்க எல்லாராலையும் உங்க மருமகள்களால சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அந்த சத்தம் கேட்டு தூங்கவே முடியலையா. இப்படி தினமும் சண்டை போட்டுக்கிட்டு அடுத்தவங்க தூக்கத்தை கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களெல்லாம் என்னங்க சொல்றது நாங்க?
ஐயோ எஸ்ஐ சார், அந்த மாதிரி சண்டைலாம் இங்கே எதுவும் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க, ஏதோ யதார்த்தமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க, அவ்வளோதாங்க. வேற எதுவும் இல்லைங்க, சண்டைலாம் இல்லை.
ஏமா, இது சாதாரண சண்டை, பேச்சுவார்த்தை சண்டையா? ஆஹா, இது கூட தெரியல உங்களுக்கு. இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க மாத்தி மாத்தி, சாதாரண சண்டைன்னு சொல்றீங்க. ஆமா, இப்ப சவுண்டு கேட்டுச்சே, எதுக்கு அது? இப்ப எதுக்காக சண்டை போட்டுக்கிட்டாங்களா?
அது இப்போ எதுக்கும் இல்லைங்க. இந்த மாதிரி கிச்சனில் சமைக்கும் போது தான் ஏதாவது பிரச்சனை வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்க. சமையல்னால தான் சண்டைங்க.
அப்படின்னா ரெண்டு பேருக்கும் பாதி பாதியா கிச்சனை பிரிச்சு கொடுக்க வேண்டியது தானே?
நல்ல ஐடியாவை கொடுத்தீங்க எஸ்ஐ சார், இதே மாதிரியே செஞ்சிடறேன். சரி, நீங்கள் இங்கேருந்து கொஞ்சம் கிளம்புறீங்களா?
நீங்க ஒண்ணும் சொல்ல தேவையில்லை, நான் கிளம்புறேன். உங்க மருமகங்களோட சத்தத்தை கேட்டுதான் நானே இங்க வந்தேன். நான் சீக்கிரமா போய் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கவரை போய் பார்க்கணும். அவர் விஷயமா நிறைய விசாரிக்க வேண்டியது இருக்கு. கிளம்புறேன், பார்த்து இருந்துக்கோங்க, சண்டை போடாம இருங்க.
அப்படி சொல்லிட்டு எஸ்ஐ அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அடுத்த நாளைக்கு பாரிஜாத்தம் கிச்சனையே ரெண்டா பிரிச்சாங்க. இப்படிதான் இருக்கணும், அவர் சொன்ன ஐடியா தான் பெஸ்ட்டுன்னுட்டு பாரிஜாதம் நினைச்சாங்க. ரெண்டு மருமகளும் அங்க வந்தோன்னே பாரிஜாத்தம் அவங்க கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அம்மாடி, இப்ப வரைக்கும் ரெண்டு பேரும் சண்டை போட்டது எல்லாம் போதும். கிச்சன்னால இனிமேல் உங்களுக்கு சண்டையே வரக்கூடாது. இப்ப சொல்லுங்க ரோஜா, ரம்யா, ரெண்டு பேருக்கும் சரிதானே?
ஆ, ரொம்ப சந்தோஷம்தான் அத்தை. அம்மா ரம்யா, உனக்கு? ஆ ஓகே அத்தை, எல்லாம் சந்தோஷம்தான். அப்பா, இனிமேலாவது நான் கொஞ்சம் நிம்மதியாக தூங்கலாம்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் இனிமேல் சண்டை போடாமல் ஒத்துமையாக இருக்கிற வழியை பாருங்க. இனி அது கொஞ்சம் நிம்மதி இருக்கட்டும் இந்த வீட்டில். நான் கொஞ்ச நேரம் போய் ஓய்வு எடுத்துட்டு வரேன், அப்பதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு பாரிஜாதம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் மருமகள்ங்க ஒத்துமையாக இருப்பாங்க, நிம்மதியாக இருக்கலான்னு கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கலான்னு பாரிஜாதம் அவங்க ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு டமாலு பாத்திரம் விழ சவுண்டு கேட்டுச்சு. என்னடா ஏதோ பாத்திரம் தான் விழுந்திருக்கேன்னுட்டு பார்த்தா ரெண்டு மருமகளும் பாத்திரத்தை தூக்கி போட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாரிஜாதம் பதறி போய் இவளுங்க தான் சண்டை போடுறாங்கன்னு யோகிச்சு உடனே அங்கே ஓடுனாங்க. பார்த்தா ரெண்டு பேரும் நல்லா பாத்திரத்தை தூக்கி போட்டு தூக்கி போட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்ப டமால்னு ஒரு தட்டு வந்து பாரிஜாதம் மூஞ்சிலே விழுந்தது. அப்பதான் பாரிஜாதம் டென்ஷன் ஆகி கத்தவும் ஆரம்பிச்சாங்க. ஐயோ, இவங்க தொல்லை தாங்க முடியல. ஆரம்பிச்சிட்டிங்களா ரெண்டு பேரும் சண்டைய? உங்களை எப்படி தான் நான் சமாதானப்படுத்தி நிப்பாட்டுறதுனே புரியல. தினமும் உங்களால எனக்கு தலைவலியே வந்துடும் போல இருக்கே. இப்படியா சண்டை போட்டுப்பீங்க தினமும் மாத்தி மாத்தி? எல்லா பிரச்சனையும் தீர்ந்துச்சு நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தேன். மறுபடியும் எல்லா பிரச்சனையும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு வச்சுட்டீங்களே, என்ன பழக்கம் இதெல்லாம் சொல்லுங்க. கொஞ்சமாவது நிம்மதியா இருக்க விடுறீங்களா ஆளுங்களை? சண்டை சண்டை சண்டை. யாரு நான் சண்டை போடுறேனா? இங்க பாருங்கத்த, நான் பாட்டுக்கு நிம்மதியா சமைச்சுக்கிட்டு தான் இருந்தேன். இவதான் சும்மா சும்மா என்ன வம்பு கிழுத்தா. அவளை சொல்லுங்க. நானா? நான் வம்பு கிழுத்தேனா? இவ தான் என்ன வம்பு கிழுத்தா. எனக்கும் என்ன நடக்குதுன்னு புரியலம்மா. யார் மேல தப்புன்னுலாம் எனக்கு தெரியாது. முதல்ல ரெண்டு பேரும் எதுக்காக சண்டை போட்டீங்க அதை முதல்ல சொல்லுங்க என்கிட்ட, அப்புறம் நான் சொல்றேன். இதை எனக்காக தானே தான் கொடுத்தீங்க. ஆனா அவளை பாருங்க, அந்த திருடியோட முகத்தை பாருங்க, ஏதோ அவளுக்கு தான் சொந்தன்ற மாதிரி என்கிட்ட சண்டை போடுறா. கொஞ்சம் என்னன்னு கேளுங்க அவகிட்ட. என்ன நான் திருடியா? நீ தாண்டி திருடி, நான் ஒன்றும் திருடி இல்லை. அப்பப்பப்பா போதுமா, நீங்க பேசுற பேச்ச திருட கேட்டா கூட ஐயோ தப்பிச்சுக்கிட்டு ஓடி போயிடுவா. கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா ரெண்டு பேரும்? ஆ, அவளை சொல்லாம எல்லாத்துக்கும் என்னையே சொல்லுங்க அத்தை. ஆமா ஆமா, இவ பெரிய பியூட்டி, எல்லாத்துக்கும் வந்துட்டா என்கிட்ட. அம்மா, ரெண்டு பேரும் என் தங்கமான மருமகளுங்க தான். அத்தை சொல்றத கேட்பீங்களே? சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடக்கூடாது. நல்ல பொண்ணுங்களா இருப்பீங்களா, நல்ல பேரை வாங்கி கொடுப்பீங்களா? இப்படி சண்டை போடாம இருந்து ஒத்துமையா இருந்து பாருங்க, அப்பதான் நல்லா இருக்கும். அத்தை, நல்லதெல்லாம் அவ எடுத்துக்கிட்டு கெட்டது பாழா போனதெல்லாம் எனக்கு தள்ளுறா, அப்புறம் எப்படி? அத்தை, அப்பனா பாழா போனதை என்கிட்ட கொடுத்துட்டு நல்லது வேணா அவகிட்ட கொடுத்து பாருங்க. ஐயோ கடவுளே, எனக்கு என்னப்பா சோதனை இது. ரெண்டு பேரோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கே என் வாழ்க்கை சரியா போயிடும் போல இருக்கு. பேசாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நான் எதையோ கொலை பண்ணிட்டேன்னு பொய்யாது சொல்லி அங்கேயாவது நிம்மதியா இருக்கேன், உங்க ரெண்டு பேரோட தொந்தரவு இல்லாம.
அப்படின்னுட்டு பாரிஜாத்தம் இவங்க தொந்தரவு தாங்க முடியாம ஜெயிலில் போய் சரண்டர் ஆயிட்டாங்க. எஸ்ஐயோ அவங்க நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள ஜெயிலில் வச்சாங்க. அப்பான்னுட்டு கொஞ்ச நாட்களுக்கு மருமகளுங்களோட தொல்லை இல்லாம நிம்மதியா தூங்கிட்டு இருந்தாங்க பாரிஜாத்தம். அவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு எஸ்ஐ போய் தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சுக்கிட்டு வந்து பாரிஜாதத்தை ஜெயிலில் பார்த்து சிரி சிரின்னு சிரிச்சாரு எஸ்ஐ. அப்ப எஸ்ஐ கிட்ட பாரிஜாத்தம், எஸ்ஐ சார் என்னாச்சு, எதுக்கு என்ன பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சு சார்?
அது ஒண்ணும் இல்லம்மா, உங்க நிலைமைய பார்த்து பரிதாபப்பட்டு உங்க வீட்டுக்கு போலான்னு நான் போனேன். அங்க பார்த்தா உங்க வீடே அதிசயமா அமைதியா இருந்து. உங்க ரெண்டு மருமகங்களும் சண்டை போடாம ஒத்துமையா அன்பா இருக்காங்க. அத பார்த்துதான் சிரிப்பு வந்தது எனக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அன்பா சாப்பாடு பரிமாறிக்கிட்டு ஊட்டி விட்டுக்கிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அத நினைச்சேன் சிரிச்சேன். நீங்க என்னடானா மருமகளுங்களுக்கு பயந்து இங்க வந்து நிம்மதியா இருக்கீங்க. உங்க நிலைமைய நினைச்சேன் சிரிப்பு தான் வந்தது. அங்க அவங்க சந்தோஷமா தான் இருக்காங்க.
அப்படியா? அப்படி என்ன எஸ்ஐ சார் சொல்லிட்டீங்க?
உங்க மருமக கிட்ட போய் நான் விசாரிக்கும் போது சொன்னாங்க, இது வரைக்கும் பிரச்சனையே நீங்க தானாமே அவங்களுக்கு, நீங்க வீட்டுல இருக்கிறதுனாலதான் அவங்க அப்படி சண்டை போட்டுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருந்தாங்களா. எப்ப பாரு ஏதாவது வேலை சொல்லி அவங்கள குத்த சொல்லிட்டு இருக்கீங்களாமே, உங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பதான் அப்படி ஒரு நாடகத்தை போட்டிருக்காங்க அவங்க. அதை நினைச்சேன் சிரிச்சேம்மா அப்படின்னு எஸ்ஐ சொல்லிக்கிட்டு பக பகன்னு சிரிச்சுட்டு இருந்தாரு.
எஸ்ஐ இப்படி சொன்னதை நினைச்சு பாரிஜாத்தமுக்கு அதிர்ச்சியா இருந்தது. என்னது, நம்ம இருக்கும் போது தான் மருமகளுங்க இப்படி நடந்துக்கிறாங்களான்னு ஆச்சரியப்பட்டாங்க.